நீ யாரடா நாயே? நீ யாரடா நாயே? விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
மதத்தின் பெயரால் கலவரம் செய்ய,
மதத்தின் பெயரால் கலவரம் செய்ய,
மதத்தின் பெயரால் கலவரம் செய்ய,
மதத்தின் பெயரால் கலவரம் செய்ய
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
பிஜேபியை விட மாட்டோம்,
பிஜேபியை விட மாட்டோம்.
ஆர்எஸ்எஸ் ஐ விட மாட்டோம்,
ஆர்எஸ்எஸ் ஐ விட மாட்டோம்.
இந்து முஸ்லிம் ஒண்ணு,
இந்து முஸ்லிம் ஒண்ணு.
மோடி வாயில மண்ணு,
மோடி வாயில மண்ணு.
பிஜேபி வாயில மண்ணு,
பிஜேபி வாயில மண்ணு.
பள்ளி வாசலில் கல்லெறிந்த,
பள்ளி வாசலில் கல்லெறிந்த,
பள்ளி வாசலில் செருப்பெறிந்த,
பள்ளி வாசலில் செருப்பெறிந்த
பிஜேபி நிர்வாகிகளை,
பிஜேபி நிர்வாகிகளை,
பிஜேபி குண்டர்களை,
பிஜேபி குண்டர்களை
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பள்ளி வாசலை அவமதிப்பு செய்த,
பள்ளி வாசலை அவமதிப்பு செய்த
ஆர்எஸ்எஸ் குண்டர்களை,
ஆர்எஸ்எஸ் குண்டர்களை, பிஜேபி கையவர்களை
பிஜேபி கையவர்களை, உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கைது செய்யும் வரை ஓய மாட்டோம்,
கைது செய்யும் வரை ஓய மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
மதத்தின் பெயரால் கலவரம் செய்ய,
மதத்தின் பெயரால் கலவரம் செய்ய
ஒருபோதும் விட மாட்டோம்,
ஒருபோதும் விட மாட்டோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
பாசிசத்திற்கு எதிராக ஒன்றிணைவோம்,
பாசிசத்திற்கு எதிராக ஒன்றிணைவோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
BJP RSS,
BJP RSS
குண்டர்களை கைது செய்,
குண்டர்களை கைது செய்.
சமத்துவ பொங்கல் என்று சொல்லி,
சமத்துவ பொங்கல் என்று சொல்லி
தமிழகத்தில் மத மோதலை,
தமிழகத்தில் மத மோதலை
உருவாக்க நினைக்கும் ஆர்எஸ்எஸ் குண்டர்களை தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
சமத்துவ பொங்கல் என்று சொல்லி,
சமத்துவ பொங்கல் என்று சொல்லி
மத மோதலை உருவாக்குகின்ற,
மத மோதலை உருவாக்குகின்ற
உடனடியாக அவங்கள கைது செய்யணும். கைது செய்யற வரை போராட்டம் ஓயாது. கைது செய்யுங்க அவங்கள. கைது செய்யற வரை கைது செய், கைது செய். கைது செய். மதக்கலவரத்தை தூண்ட வர்றாங்க. தமிழகத்துல மதக்கலவரத்தை தூண்டுறாங்க. பள்ளிவாசல் புனித தலத்துல பள்ளிவாசல்ல செருப்பு எறிஞ்சிருக்காங்க. யாரு?
கல்லெறிஞ்சிருக்க, செருப்பு.
பள்ளிவாசல்ல செருப்பு எறிஞ்சிருக்காங்க. மண்ணெறிஞ்சு உடனடியாக அவங்கள கைது செய்யுங்க. அவங்கள இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துங்க. அப்புறம் வாங்க நாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க கேக்குறோம்.
பண்ணாதான் நாங்க
கைது செய், கைது செய், கைது செய். ஆர்எஸ்எஸ் கைது செய்.
அந்த பப்ளிக் அந்த நாயை முதல்ல கைது
கைது செய், கைது செய்.
கைது பண்ணுங்க. அங்கதான் நிக்கிறாங்க. அவங்க கலைஞ்சு போறாங்க. பள்ளிவாசலை இடிக்க போறாங்களா? கலைஞ்சு போறாங்க. அவங்களை கைது பண்ணுங்க. இல்ல அவங்களை அப்புறம்
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
உங்களுக்கு தாங்க நல்ல
தலையவே இல்லையே சார். நீங்க அங்க போய்
இங்க வந்து
இந்து முஸ்லிம் பிரிக்கக்கூடிய இந்து முஸ்லிம் பிரிக்கக்கூடிய கயவர்களை கைது செய்,
கயவர்களை கைது செய்.
பிஜேபி நிர்வாகிகளை
பிஜேபி நிர்வாகிகளை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்.
மத கலவரத்தை தூண்ட நினைக்கும்
மத கலவரத்தை தூண்ட நினைக்கும்
பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம்.
பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும்
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும்
பிஜேபியை கைது செய்,
பிஜேபியை கைது செய்.
இந்து முஸ்லிம் ஒன்னு,
இந்து முஸ்லிம் ஒன்னு,
பிஜேபி வாயில மண்ணு,
பிஜேபி வாயில மண்ணு.
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்,
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்.
தமிழக இந்து முஸ்லிம்கள்,
தமிழக இந்து முஸ்லிம்கள்.
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்,
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்.
தமிழக இந்து முஸ்லிம்,
தமிழக இந்து முஸ்லிம்.
ஒற்றுமையை சீர்குலைக்கும்,
ஒற்றுமையை சீர்குலைக்கும்
பிஜேபி ஈன செயலை,
பிஜேபி ஈன செயலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
பள்ளி மீது செருப்பை எறிந்து,
பள்ளி மீது செருப்பை எறிந்த,
பள்ளிவாசல் மீது கல்லை எறிந்த
பள்ளிவாசல் மீது கல்லை எறிந்த
பிஜேபி கைவர்களை,
பிஜேபி கைவர்களை,
பிஜேபி கைவர்களை
பிஜேபி கைவர்களை
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஒற்றுமையோடு வாழுகின்ற,
ஒற்றுமையோடு வாழுகின்ற
தமிழகத்தை பிளவுபடுத்தும்,
தமிழகத்தை பிளவுபடுத்தும்
R S S BJP
R S S BJP
நிர்வாகிகளை கைது செய்,
நிர்வாகிகளை கைது செய்.
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்கள் ஒற்றுமை வெல்லட்டும்,
மக்கள் ஒற்றுமை.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். இந்து முஸ்லிம் ஒற்றுமை, இந்து முஸ்லிம் ஒற்றுமை தமிழகத்தில் வெல்லட்டும், தமிழகத்தில் வெல்லட்டும். மதத்தின் பேரால் சீர்குலைக்கும், மதத்தின் பேரால் சீர்குலைக்கும். R S S B J P R S S B J P விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். எஸ் டி பி ஐ விட மாட்டோம், எஸ் டி பி ஐ விட மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மத கலவரத்தை தூண்டுகின்ற, மத கலவரத்தை தூண்டுகின்ற R S S B J P R S S B J P உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய்.
இதே தளத்துல தான் போட்டுவிட்டேன்.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. கூடி இருக்கின்ற
கட் பண்ணிடுவா.
உடனடியாக பாஜக நிர்வாகிகளை உடனடியாக பாஜக நிர்வாகிகளை அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். முஸ்லிம் ஒற்றுமையை, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை சீர்குலைக்கும் பிஜேபியை, சீர்குலைக்கும் பிஜேபியை தமிழகத்தில் விட மாட்டோம், தமிழகத்தில் விட மாட்டோம், தமிழகத்தில் விட மாட்டோம், தமிழகத்தில் விட மாட்டோம். அநியாயம், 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 அநியாயம். பள்ளிவாசல் மீது கல் எறிந்த, பள்ளிவாசல் மீது கல் எறிந்த, பள்ளிவாசல் மீது செருப்பு எறிந்த, பள்ளிவாசல் மீது செருப்பு எறிந்த B J P R S S, B J P R S S கைவர்களின் அநியாயம், கைவர்களின் அநியாயம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மதவெறி பிடித்த பிஜேபியை, மதவெறி பிடித்த பிஜேபியை நிர்வாகிகளை கண்டிக்கின்றோம், நிர்வாகிகளை கண்டிக்கின்றோம். ஒற்றுமையோடு வாழுகின்ற, ஒற்றுமையோடு வாழுகின்ற தமிழகத்தில் மத கலவரத்தை, தமிழகத்தில் மத கலவரத்தை தூண்டுகின்ற பிஜேபியை, தூண்டுகின்ற பிஜேபியை விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். வடநாடு இல்லை, வடநாடு இல்லை, வடநாடு இல்லை, வடநாடு இல்லை. தமிழகமடா, தமிழகமடா, அண்ணன் தம்பி மாமன் மச்சான்,
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்,
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்,
அண்ணன் தம்பி மாமன் மச்சான்.
ஒற்றுமையோடு வாழுகின்ற,
ஒற்றுமையோடு வாழுகின்ற
தமிழகத்தில் மத கலவரத்தை,
தமிழகத்தில் மத கலவரத்தை
செய்ய நினைக்கும் பிஜேபியை,
செய்ய நினைக்கும் பிஜேபியை
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
எஸ்டிபிஐ விட மாட்டோம்,
எஸ்டிபிஐ விட மாட்டோம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத்.
கைது செய், கைது செய், கைது செய். சிக்கந்தர ஏய் சிக்கந்தர
அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்து. புனிதத்தலமான பள்ளிவாசல்
உட்காரு, உட்காரு.
எறிஞ்சிருக்காங்க.
கூடி இருக்கின்ற
அந்த வேலையை செய்றாங்க.
நிர்வாகிகளை
கைது கைது செய், கைது செய்.
பள்ளிவாசல் மீது
அப்பதான் நாங்க இந்த
பள்ளிவாசல் மீது கல் எறிந்த
வீடியோ.
R S S B J P
Madurai Iyer பங்களா அருகில் இருக்கக்கூடிய திருப்பாலை என்ற ஊரிலே பிஜேபி ஒற்றுமையோடு அந்த ஊரிலே வாழ்ந்த இந்து முஸ்லிம் மக்களை பிழிவுபடுத்தும் வண்ணமாக சமத்துவ பொங்கல் என்கின்ற தலைப்பிலே பிஜேபி ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகளும் குண்டர்களும் அந்த ஊரிலே ஒன்று திரண்டு அங்கே இருக்கக்கூடிய மசூதி வழியாக நாங்கள் செல்வோம் என்றும் மசூதி மீது செருப்புகளையும் கற்களை வீசி மதக்கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வை இன்று ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
கைது செய்.
உடனடியாக அதை கண்டித்து Social Democratic Party of India S D P I கட்சியினுடைய மருமை மதுரை மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். ஒன்று கூடி சாலை மறியலை நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். உடனடியாக இந்த கயவர்களை கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் மதுரை முழுவதும் இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த பாசிச அரசுக்கு எதிராக நாங்கள் ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம்.
கல்லை எறிந்த பிஜேபி
அவங்க நிக்கிறாங்க, இன்னும் போதும். அவங்கள முதல்ல அப்புறப்படுத்துங்க. அப்புறப்படுத்தினா போக முடியும். அவங்க இன்னும் அடுத்து என்ன செய்ய போறாங்கன்னு என்ன உத்தரவாதம் யார் கொடுக்க முடியும்? பள்ளிவாசல் மேல கல் எறிஞ்சிருக்காங்க சார், செருப்பை தூக்கி எறிஞ்சிருக்காங்க சார். ஆ, அவங்கள அப்புறப்படுத்த சொல்லுங்க. பிரச்சனை நிப்பாட்டு உடனடியா. சார், பொதுமக்கள் எந்த நிகழ்ச்சி எந்த விழா கொண்டாடுறதுக்கோ நாங்க வந்து எதிரானவங்க கிடையாது. எத்தனையோ நிகழ்ச்சிகள் வந்து மதுரையில இந்து சகோதரருடைய நிகழ்ச்சிகள் நடக்குது. எந்த ஒரு கலவரமும் உண்டு பண்ணல. இவங்க வந்து பிஜேபி வந்து என்னைக்கு உள்ள நுழையிறாங்களோ அன்னைக்குதான் கலவரமே வருது. அதனால அவங்கள நீங்க அப்புறப்படுத்துங்க, அதுக்கப்புறம் நாங்க கலைஞ்சு போறோம். ஆமா, ஏன் அவங்கள அவங்க ஏன் உள்ள வச்சிருக்கீங்க அவங்கள? இல்ல முடிய போகல, அவங்க கலவரம் பண்ணிருக்காங்க, செருப்பு கல்ல தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா நீங்க? இல்ல சார், அவங்கள நீங்க கைது பண்ணுங்க, இல்ல அப்புறப்படுத்துங்க. அப்புறம் இந்த அடுத்து உடனடியா ஸ்பாட்ல நடந்த நிகழ்வுக்கு கைது பண்ணுங்க. ஸ்பாட்ல நடந்த நிகழ்வுக்கு கைது பண்ணுங்க. ஸ்பாட்ல நடந்த நிகழ்வு உடனடியாக கைது
தண்ணி விடுங்க.
அப்புறப்படுத்தினாதான் நாங்க கலைவோம். தயவுசெய்து
ஆர் எஸ் எஸ் நாய்களை கைது செய்.
அப்புறப்படுத்த உயர் அதிகாரிகளை வர சொல்லுங்க,
பிஜேபி குண்டர்களை, ஆர் எஸ் எஸ் கைவர்களை
வர சொல்லுங்க. இது மிகப்பெரிய ஒரு
கைது செய், கைது செய்.
ஹலோ.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஆ, இல்ல.
எந்த மொழியில் வந்தாலும் அந்த மொழியில் நாங்கள் வருவோம்.
இந்து மக்களுக்கு இந்து இந்து சகோதரருடைய பேர் அவங்கள கைது பண்ணுங்க, அவங்கள அப்புறம்
நம்ம தமிழ்நாட்டுல இந்த வேலையை பார்க்கலாமா?
அவங்கள நீங்க அப்புறப்படுத்துங்க சார். அவங்க வந்து ஸ்பாட்ல நிக்கிறாங்க, பள்ளியாச கிட்ட நிக்கிறாங்க. அவங்கள நீங்க அப்புறப்படுத்துங்க. டிசி வர சொல்லுங்க, கமிஷனர் வர சொல்லுங்க.
நீ பேச.
முஸ்லிம் பிரிக்கின்ற கைவர்களை கைது செய், கைவர்களை கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பள்ளிவாசல் மீது செருப்பை எறிந்த, பள்ளிவாசல் மீது கல்லை எறிந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் குண்டர்களை கைது செய், குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பள்ளிவாசல் மீது செருப்பை வீசி எறிந்த, பள்ளிவாசல் மீது கல்லை எறிந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் குண்டர்களை கைது செய், குண்டர்களை கைது செய், பள்ளிவாசல் முன்பு கூடி இருக்கின்ற பிஜேபி ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளை கைது செய், நிர்வாகிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பிஜேபி ஆர்எஸ்எஸ் குண்டர்களை கைது செய், குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பள்ளிவாசல் மீது செருப்பை வீசி எறிந்த, பள்ளிவாசல் மீது கல்லை எறிந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் குண்டர்களை கைது செய்,
குண்டர்களை கைது செய்,
குண்டர்களை கைது செய்,
குண்டர்களை கைது செய்,
கைது செய், கைது செய், பள்ளிவாசல் முன்பு கூடி இருக்கின்ற பிஜேபி ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளை கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கல் எறிஞ்சிருக்காங்க, ரொம்ப துருபயோகம் பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் கிடையாது அவங்க. அவங்க முழுக்க முழுக்க வெளியில இருந்து சரி சரி சரி. இல்ல நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நாங்க
செருப்பா தூக்கி எறிஞ்சிருக்காங்க சார் புனித தலத்துல.
அது அங்க உள்ள மக்கள் கிடையாது.
அதை நீங்க
அங்க உள்ள மக்கள் கிடையாது அவங்க.
பண்ணி யார் பண்றதோ எல்லாமே பண்ண
நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நாங்க ரெடியா இருக்கோம். எப்பயுமே நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம்.
செஞ்சவங்க ஸ்பாட்ல நிக்கிறாங்க சார்.
உங்களுக்கே தெரியும்.
தெரியும் சார், தெரியும்.
செஞ்சவங்க ஸ்பாட்ல நிக்கிறாங்க சார்.
நானே எல்லாமே
தெரியும் சார், தெரியும் சார்.
அந்த அந்த டீம்
மார்னிங் சொன்னீங்க, ஈவினிங் கூட பிடிச்ச எல்லாமே
ஒண்ணும் இல்லைங்க. அந்த டீம்
இந்த வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு
பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வேண்டாம்.
இல்ல, அது விருப்பம் இல்ல சார்.
சார் ஒண்ணும் இல்ல சார். அவங்க அந்த டீமுக்கு வந்து நீதிமன்றம் தான் போடுது எல்லாரும். நீங்க போலீஸ் பாதுகாப்போட அவங்க எல்லா இடத்துக்கும் போறாங்க. இந்த மாதிரி கலவரத்தை தூண்டிக்கிட்டே இருக்காங்க.
போலீஸ் பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கல.
சரியா? வரப்ப நாங்களும் நீங்க இங்க இருக்கிற லிமிட்ல தான் குதிரையில எல்லாம் அப்புறம் இப்ப எங்கிட்ட வரீங்களா?
அவருக்கு ஒன்னும் ஆஃப் போடணும்னு சொல்லி ஏரியா போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லைங்க, எங்கிட்ட வரீங்க. இப்ப நாங்க இங்க வீதியில வந்து உட்காந்து கூட்டம் கூட்டனே நீங்க எங்களை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு வரீங்க. அவனால கலவரம் வருதுன்னு சொல்லி நாங்க முறையிடுறோம், நீதிமன்றம் சொல்லுது. ஆனா அவனை மதுரைக்குள்ள தொடர்ச்சி அனுமதிச்சு இந்த மாதிரி கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
வந்தவங்க பூரா வெளிய ஆளுங்க சார், ஏரியா ஆளுங்க கிடையாது. கண்டிப்பா கிடையாது.
பண்ணிட்டு அங்கேயே நிக்கிறாங்க.
ஏரியா ஆளுங்க
தவற பண்ணிட்டு அவங்க நிக்கிறாங்க. அதை நீங்க அனுமதிக்கிறத எங்களால
ஏரியா ஆளுங்க பூரா சார், ஏரியா ஆளுங்க பூரா சார்.
அவங்கள உடனடியாக நீங்க சொல்ற நாங்க கேட்கிறோம்.
வருஷம் வருஷம் அங்க
அவங்கள
சொல்லியாச்சு, பத்து நிமிஷம் கிளம்புறோம் எல்லாமே. சரியா? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன நடந்தா நான் என்கொயரி பண்ணி நான் பாத்துக்கிறேன். மிச்சதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நம்ம சப்போர்ட் பண்றோம் சார். ஒண்ணும் பிரச்சனை
இருக்கேன். நீங்களே கொடுத்தா கொடுத்தா கேக்குறீங்க. நான் கொடுத்தாச்சு ஆல்ரெடி. சரியா? நான் சொல்லியாச்சு. நீங்க எப்போ என்ன ஆஃபீஸ் கூட வரலாம்.
நாங்க காலையில இருந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம் சார். டிபார்ட்மெண்ட்டுக்கு தொடர்ந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம்.
நேத்துல இருந்து
தொடர்ந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம
அவங்க தாராளமா அவங்களுக்கு உண்டான இடத்துல நடத்த நம்ம எந்த இதுவுமே பண்ண முடியாது.
வருஷம் வருஷம் நடத்துறவங்க
பொதுமக்கள் இந்து முஸ்லீம் ஒற்றுமையோடு நாங்க இருக்கக்கூடிய இந்த ஊர்ல வந்து இது மாதிரி ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி எங்களுக்குள்ள இந்து முஸ்லீம்களுக்குள்ள அந்த பிரிவை வந்து அவங்க இத்தனை வருஷம் நடந்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. இவங்க பள்ளியாச வழியா தான் நாங்க போவோம், பள்ளியாச கிட்ட தான் கொட்டை அடிப்போம், பள்ளியாச கிட்ட தான் ரேடியோ செட்டு போடுவோம். இப்படிங்கிறது வடநாட்டுல நாங்க பண்ணக்கூடிய அந்த நிகழ்வை இன்னைக்கு அவங்க இங்க பண்றாங்க. அதனால உடனடியாக அவங்களை அப்புறப்படுத்தணும். பத்து நிமிஷம்
நீங்க அந்த வாக்குறுதி மட்டும் எங்களுக்கு கொடுங்க சார். கைது கண்டிப்பான முறையில பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அஞ்சு டைம் சொல்லியாச்சு உங்களுக்கு.
இல்ல சார், அவங்க பத்து நிமிஷம் சொல்லி இப்ப நீங்க சொல்லி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷத்துல அவங்களை அப்புறப்படுத்துறோம்னு சொன்னீங்க. இப்ப சொல்லி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நீங்க
உங்களுக்கு தெரியும், சும்மா நீங்க
தவறு செஞ்சவங்களை உடனடியாக கைது
ஒரு ஐநூறு பேர் நிக்கிற இடத்துல போய் கரெக்டா இந்த சுச்சுவேஷன் எப்படி இது பண்ணுவீங்க?
சீக்கிரம் முடிச்சதுல
நீங்க பண்ணி கொடுங்க சார். நீங்க பண்ணி கொடுங்க சார். உங்க மேல நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம் சார். எல்லா இதுலயுமே சார், பாபர் மசூதி பிரச்சனையில இருந்து நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம் சார். எல்லாத்துலயுமே.
நீங்க சும்மா பேசாதீங்க. நான்
ஐயா, அதாவது சார், பாபர் மசூதி பிரச்சனையில இருந்து நாங்க தொடர்ந்து நீதிமன்றத்தையும் போலீஸையும் நம்பிக்கிட்டே தான் இருக்கோம். இப்ப மதுரையில ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காவல்துறை கண்டிப்பான முறையில் நீங்க விடக்கூடாது சார். இதுதான் நாங்க சொல்ல போறது. மதுரை வந்து அமைதியான பூமி, ஒற்றுமையோட வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஒற்றுமையோட
எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை போராட்டம், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கான்னு பாத்தீங்களா? அவங்க இறங்கி வந்தாங்கன்னா பிரச்சனை வந்துருது உங்களுக்கு.
மதுரையில வந்து எல்லா கோயில்கள்லயும் விழா நிகழ்ச்சி நடக்குது. எல்லா இடத்துலயும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையா சப்போர்ட்டோட இருக்கிறோம். இவங்க இந்த பிஜேபின்ற பேர்ல வந்து செய்யக்கூடிய விஷயத்துல தான் அங்க கலவரம் உண்டு பண்றது, அங்கதான் பண்றாங்க.
திட்டத்தோடய
பள்ளியாச கிட்ட தான் நான் அது பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. எந்த இதுவுமே எல்லாமே பள்ளிவாசல் கோயில் ஒன்னா இருக்கு, அங்க விழா நடக்குது, நிகழ்ச்சி நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க பேரை வச்சு போற இடங்கள்ல ஏன் இந்த பிரச்சனை நடக்குது? அப்ப இவங்க வந்து என்ன நோக்கத்துக்கு வர்றாங்க? அந்த கலவரத்தை உண்டு பண்ணணும்னு நோக்கத்துக்கு தான் வராங்க. அதை நீங்க உடனடியா இரும்புக்காரங்க கொண்டு காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, உடனடியாக அதை வந்து நீங்க தடுக்கணும். இது மாதிரியான நிகழ்வு நடக்காம இனிமேல் மதுரையில நீங்க பாதுகாக்கணும்.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க வாக்குறுதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். பண்ணுங்க சார், பண்ணுங்க. ஓகே
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒற்றுமையோடு வாழுகின்ற தமிழகத்தை பிரிக்கின்ற பிஜேபி ஆர் எஸ் எஸ் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம். இந்து முஸ்லிம் ஒன்று வருவோம், இந்து முஸ்லிம் ஒன்று வருவோம். பள்ளி மீது கல் எறிந்த, பள்ளி மீது கல் எறிந்த, பள்ளி மீது செருப்பெறிந்த, பள்ளி மீது செருப்பெறிந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ், பிஜேபி ஆர்எஸ்எஸ் தலைவர்களை கைது செய், தலைவர்களை கைது செய், உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். ஜிந்தாபாத், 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 எஸ்டிபிஐ ஜிந்தாபாத், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத். கட்சியினுடைய நிர்வாகிகளே, பொதுமக்கள் கட்சியின் சார்பாக வருகிறேன் வரவேற்கிறேன். நம்மளுடைய இந்த பிஜேபி செய்த இந்த கோரி இந்த அநியாயங்களை அட்டூழியங்களை நாங்கள் கட்டுப்படுத்துறோம். உடனடியாக அப்புறப்படுத்த
எந்த ஓரம்? இந்த ஓரமா, இந்த ஓரமா?
இங்கிட்டு வாங்கம்மா, ஓரமா.
அந்த கோயிலுக்கிட்ட போயிருங்க, கோயிலுக்கிட்ட போயிருங்க,
கோயிலுக்கிட்ட போங்க.
இங்கிட்டு வாங்க,
அந்த பில்டிங் கிட்ட போங்க.
போங்கப்பா.
ஓரமா போங்க. ஓரமா.